அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் மூன்று முன்னூற்றி ஆறாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த முன்னூற்றி ஆறாவது நாளில் பல திடுக்கிடும் திருப்பங்கள். அதில் நார்தன் இஸ்ரேல் என்று சொல்ல நார்தன் காசா என்று சொல்லக்கூடிய வடக்கு காசாவில் இஸ்ரேல் மீண்டும் படையெடுத்து சென்றிருக்கிறது. இப்பொழுது படையை நேரடியாக நடத்துவதில்லை, அதனால் வான்வழி தாக்குதலை அதிகமாக நடத்தியிருக்கிறார்கள். நேற்று அறிக்கைகளை வெளியிட்டு இருக்கிறார்கள், எல்லோரும் நார்தன் இஸ்ரேலில் இருந்து வெளியேறிவிட வேண்டும், சென்ட்ரல் காசாவுக்கு வர வேண்டும், நாங்கள் நார்தன் இஸ்ரேலை மீண்டும் தாக்க இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது நாலு முறை தோற்று ஓடியும் மீண்டும் அங்கே போய் தங்களுடைய தலையை நுழைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வரக்கூடிய வழியிலேயே நிறைய திடீர் தாக்குதல்களை பாலஸ்தீன முஜாஹிதுகள், போராளிகள் குழுக்கள் நடத்தியிருக்கிறார்கள். அதில் ஒரு புதுவிதமான ஆம்புஷ் கண்டுபிடிச்சிருக்காங்களா, அதுக்கு எஹியா இஸ்மாயில் ஹனையா ஆம்புஷ் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். ஒரு புது முறையில் சஹீதுகளை நினைவுபடுத்துகின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. அதை எஹியா அதை எண்ணிக்கை இடுகிறார்கள். இஸ்மாயில் ஹனையா ஒன்று, இஸ்மாயில் ஹனையா ரெண்டு, இப்படி எட்டு தாக்குதல்களை நேற்று காசா பகுதி முழுவதும் நடத்தியிருக்கிறார்கள். தெல்லல் சுல்தான், தல்லல் ஹல்வா, ஹவா என்ற ரஃபானோட பகுதிகளில் நடத்தியிருக்கிறார்கள். எல்லாமே நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினரை காவு கொண்ட ஆம்புஷ்கள் தான். அது அந்த நம்பர் ஒவ்வொன்றையும் நம்ம சொல்ல முடியலை. ஆனால் அவர்கள் அதை வீடியோ எடுத்து போட்டிருக்கிறார்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு என்று எண்ணி நம்பர் போட்டு. ஆக இஸ்மாயில் ஹனையா ஒரு வித்தியாசமான முறையில் நினைவு கூறப்படுகிறார் என்பது தெரிகிறது. பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதுடைய அல்குஸ் பிரிகேட்ஸ் நேற்று ரெண்டு இஸ்ரேலிய ட்ரோன்ஸ்களை கைப்பற்றி இருக்கிறார்கள். அவை வேவு பார்க்க வந்தவை. வேவு பார்த்த வந்தவையில் என்ன இருக்கிறது என்று பார்த்தால் ஒன்றுமில்லை. அவை என்னுடைய குறிப்பு குறியீடு எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஹமாஸ் எங்கே ஆயுதங்களை அதிகமாக வைத்திருக்கிறது என்பதை தேடி வந்த அளவில் அது தெரிகிறது. அடுத்தது பஹ்ரீம் என்ற இடத்தில் பயங்கரமான ஒரு ஆம்புஷை நடத்தியிருக்கிறார்கள். அது ஈஸ்ட் ஆஃப் கான் யூனுஸ், கான் யூனுஸில் இருந்து மேற்கு பக்கத்தில். அதுதான் நேற்று இஸ்ரேலிய ஊடகங்களை முழுமையாக ஆக்கிரமித்து கொண்டது. ஏனென்று சொன்னால் அதில் நிறைய பேர் இறந்திருக்கிறார்கள், நிறைய பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் ஹெலிகாப்டர்கள் வந்து மீட்டு சென்றிருக்கின்றன. அடுத்து நேற்று ஒரு இருபத்தேழு பேர் ஷஹீதாயிருக்கிறார்கள். இந்த இஸ்மாயில் ஹனியாவுடைய மரணத்திற்கு பின் மிகவும் குறைவாக குறைந்த எண்ணிக்கையில் ஷஹீதானார்கள். ஒரு உயிரானாலும் அது உயிர்தான், இருந்தாலும் குறைந்த எண்ணிக்கையில் ஷஹீதானது நேற்று தான். மொத்தமாக நேற்று வரைக்கும் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு பேர் ஷஹீதாகியிருக்கிறார்கள். தொண்ணூற்றி ஒன்றாயிரத்தி அறுநூற்றி நாற்பது பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். பன்னெண்டாயிரம் பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். காணாமல் போயிருக்கிறார்கள் என்று சொன்னால் எங்கேயும் போய்விட்டார்கள் என்றில்லை, இடிபாடுகளுக்கு இடையே இறந்து கிடப்பவர்கள் என்றுதான் அதற்கு அர்த்தம். நூற்றி அறுபத்தைஞ்சு பத்திரிகையாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மீடியாக்கு அதை மெடிக்கல் ஸ்டாஃப் என்று சொல்லக்கூடியவர்கள் அறுநூறு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகள் சபையின் வழியாக உலகெங்கிலும் இருந்து வந்த தன்னார்வ குழுவினர் இரநூறு பேர் கை கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இத்தனை கொலைகளையும் செய்கின்ற இந்த இஸ்ரேலுக்குத்தான் அமெரிக்கா, அமெரிக்காவை சார்ந்தவர்களும் கொலை செய்யப்படுகிறார்கள். அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் பணத்தையும் ஆயுதத்தையும் அள்ளி தந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஈரானுடைய தாக்குதலுக்கு பயந்து இஸ்ரேல் கேட்ட கோரிக்கைகளுக்கு இணங்க பல இராணுவ தள தா இராணுவ தளங்கள் கொண்ட கப்பல்களை அனுப்பி இருக்கின்றது. ஆனால் நேற்று அது மிகப்பெரிய ஏளனத்துக்கு ஆளாகி இருக்கிறது ஹூத்திஸினுடைய கைகளில். ஆனால் பாலஸ்தீன போராளிகள், குறிப்பாக காசாவில் போராடுகின்ற ஹமாஸ் போராளிகள் செர்தாய், நிர்ஆம், அஸ்கலான் ஆகிய இடங்களை நேற்று மிக கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். காசா வளாகத்துக்கு வெளியே வரும் இவையெல்லாம் காசாவினுடைய எல்லைக்கு வெளியே வரும். இந்த தாக்குதல் நிறைய நிறைய சேதங்கள் ஏற்பட்டு இருக்கிறதை நாம் எப்படி தெரிந்து கொள்ள முடிகிறது என்று சொன்னால், இஸ்ரேல் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அதாவது காசா என்வலப்புன்னு சொல்லக்கூடிய காசா வளாகத்துக்கு குடியிருப்பவர்கள், அதாவது காசாக்கு வெளியே ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் இப்போ ஹமாஸ் தன்னுடைய வான்வழி தாக்குதல் வழியாகவும் மிசைல் தாக்குதல் வழியாகவும் கையகப்படுத்தி வைத்திருக்கிறது என கொள்ளலாம். அந்த இடத்தில் இருந்து வெளியே வந்து ஹோட்டல்களில் அரசாங்கத்தினுடைய செலவில் தங்கியிருப்பவர்கள் வெளியேறிவிட வேண்டும். இனி அவர்களுடைய ஹோட்டலுக்கு அவர்கள் தங்கியிருக்க இடத்திற்கு உணவு, தங்குமிடம் இவற்றிற்கு கொடுப்பதற்கு பணம் இல்லை இஸ்ரேலிடம் என்று அறிவித்திருக்கிறது. ஒரு பக்கம் நார்தன் இஸ்ரேலில் நார்தன் காசால இருந்து வெளியில் வந்துருங்கன்னு, இன்னொரு பக்கம் ஹோட்டல்கள் எல்லாம் இருந்து வெளியில் வந்துருங்க, எங்களுக்கு பணம் கிடையாது, எங்கே போவோம் பொழைப்புக்கு. இப்போ அவங்க அவர்களுக்கு மிகவும் அதிகமாக வருமானம் வந்து கொண்டிருந்த நார்தன் இஸ்ரேல், அதாவது லெபனானோட பார்டர், அது வந்து அவர் அவங்களோட தாக்குதலில் அந்த க கழனிகளெல்லாம் எரிக்கப்பட்டு அங்கே இருக்கின்ற எல்லா ஃபேக்ட்ரியும் இது வரைக்கும் அறுபதாயிரம் ஃபேக்ட்ரிஸ் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. அறுபதாயிரம் ஆலைகள் மூடப்பட்டிருக்கிறது. வேலையில்லா திண்டாட்டம் அங்கே மிகவும் அதிகமாக இருக்கிறது. அதன் பிறகு நாம் ஹிஸ்புல்லாக்கு வருவோம் என்று சொன்னால், ஹிஸ்புல்லா நேற்று முதலில் இஸ்ரேலுடைய தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறது. அதில் ரெண்டு பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் நாம் என்ன கருதுகிறோம் என்று சொன்னால், உங்களுடைய தௌஃபிக் ஜினோராக இரு இருக்கட்டும், தௌஃபிக் சுக்குராக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் போர்க்களத்திலே நிற்கக்கூடிய கமாண்டர்ஸ், உங்களுக்கு முக்கியமானவர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆகவே அவர்கள் தாக்கப்படுவதை நீங்கள் வந்து அதுக்கு பலியாகத்தான் எல்லா தாக்குதலும் நடக்கிறது. ஆனால் இஸ்மாயில் ஹனையா பொறுத்த வரைக்கும் அவர் போர்க்களத்தில் நின்றவர் அல்ல, அவர் பேச்சுவார்த்தைகளை மட்டுமே கண் கவனித்து கொண்டிருந்தவர். அவருடைய தாக்குதல் ஈரானில் வைத்து நடந்திருக்கிறது என்பதனால் அது ஈரான் தான் முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும், பழி தீர்க்க வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இங்கே ஹிஸ்புல்லானுடைய போராளிகள் மரணிப்பதை நீங்கள் இஸ்ரேல் வந்து சாதனையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். என்றால் போர்க்களத்தில் இது போன்ற சகாதத்துகள் வருவது நியாயமானது. நேற்று ரெண்டு முக்கியமான போராளிகள் கொலை செய்யப்பட்டதாக, அதாவது ஷஹீதாக்கப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. அதை ஹிஸ்புல்லாவும் ஒத்துக்கொண்டு இருக்கிறது. இதை பெரிதாக பீட்டியிருக்கிறார் இஸ்ரேலுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஹெல்வி. நாங்கள் இதுவரைக்கும் நானூறு ஹிஸ்புல்லாவை ஹிஸ்புல்லாவை சார்ந்த போராளிகளை கொலை செய்து விட்டோம். எனக்கு தெரிஞ்சு ஹிஸ்புல்லாவே கொடுத்த அறிக்கை ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நானூற்றி ஐம்பத்தி ஆறு, அந்த எண்ணிக்கை கூட அவனுக்கு சரியாக தெரியலைன்னு தான் சொல்லணும். அடுத்தது சஃபத் ஏரியாவில் அவர்கள் வீசிய குண்டுகள் எரிய தொடங்கி இருக்கிறது என்று சொன்னேன். அது இப்பவும் எரிந்து கொண்டு இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால் அங்கே அணையா விளக்கு இருக்கிறது என்பதனால் அல்ல, தொடர்ந்து அந்த இடம் தாக்கப்பட்டு எரிக்கப்பட்டு வருகிறது. பன்னெண்டு ஃபயர் ஃபைட்டிங் குரூஸ் என்று சொல்லக்கூடிய தீயணைப்பு படைகள் அதோடு போரிட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனாலும் அணைக்க முடியவில்லை. அதனால் கோலான் ஹைட்ஸில் இருந்த தீயணைப்பு படையினர் அங்கே வர வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றும் பெரிய ரிசல்ட் ஒன்றும் பெரிய விளைவுகள் ஒன்றும் இல்லை, தீ அணைக்கப்படவில்லை. ஆகவே அந்த இதன் இதனிடையே கோலான் ஹைட்ஸையும் தாக்கி இருக்கிறது ஹிஸ்புல்லா, அதுவும் எரிந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே கோலான் ஹைட்ஸை சிரியா கேட்டது என்று நான் சொன்னேன், அது ஓரளவுக்கு கைகூடும் போல் இருக்கிறது. அடுத்தது எயின் ஜெய்தும் என்ற இடத்தில் நேற்று ஹிஸ்புல்லா தாக்கியது மிகப்பெரிய தாக்குதல். ஏனென்று சொன்னால் அங்கே நார்தன் இஸ்ரேலுடைய வடக்கு இஸ்ரேலுடைய இராணுவத்தினுடைய தலைமை பீடமாக இருந்தது. அதில் எல்லாம் ஆலினால் சொல்லக்கூடிய அளவுக்கு அதில் ஸ்பை எக்யூப்மெண்ட்டு, லாஞ்சு பேடு எல்லாமே இருந்திருக்கிறது. எல்லாத்தையும் அனைத்தையும் அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பின்னடைவு என்பது பொதுவான இஸ்ரேலிய பத்திரிகைகளும் பொதுவான இராணுவ நோக்கர்களும் அதை குறிப்பிட்டு இருக்கிறார்கள். அடுத்தது, யாரும் சொல்லாமல் ஒரு பதிமூணு இஸ்ரேலிய இராணுவத்தினர் யாரும் கொல்லாமல் செத்து விட்டார்கள். எப்படி என்று சொன்னால், ஹிஸ்புல்லா நகாரியாவை நோக்கி அடித்த மிசில்களை தாக்குவதற்கு அயன்டோம் போயிருக்கிறது. அந்த அயன்டோம் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீதே விழுந்திருக்கிறது. அவர்கள் அயன்டோம் போய் தாக்கும் தாக்கும் தடுக்கும் என எதிர்பார்த்தவர்கள் திடீரென்று அந்த அயன்டோமே தங்களை வந்து தாக்கியது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. ஆனால் அத்தனை பேரையுமே பிணங்களாகத்தான் புறக்க வேண்டியது இருந்தது. இது சம்பந்தமான ஒரு விசாரணை. இந்த சந்த இது இந்த மாதிரி விசாரணை எல்லாம் இதுவரைக்கும் இஸ்ரேலுக்கு உதவி செய்தது கிடையாது. அதனால தான் ஒரு இராணுவ ஆராய்ச்சியாளர் அவர் வந்து missile defence project at the centre of strategic and international studies, ஒரு பெரிய பட்டத்துக்கு சொந்தக்காரர். அதாவது மிசில் டிஃபென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏவுகணை தாக்குதல்களை பற்றிய ஆய்வாளர் என்று சொல்லலாம். குறிப்பாக அவர் சொல்லியிருக்கிறார், இந்த அயன்டோமோ ஆரோ ஆரோவோ இன்னும் இஸ்ரேலினுடைய வான்வெளி தடுப்புகளோ எதுவும் ஹிஸ்புல்லாவே ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் ஹிஸ்புல்லாவினிடமிருந்து வருகின்ற அனைத்து மிசில்களும் அனைத்து ஏவுகணைகளும் ட்ரோன்களும் இதையெல்லாம் தாண்டி வருகின்ற அளவில் அவை வடிவமைக்கப்பட்டவை. ஒன்று. ரெண்டாவதாக, ஹிஸ்புல்லாவிடம் இருக்கக்கூடிய மியர் அரித்மெட்டிக்னு சொல்லார், வெறும் கணக்கு பார்த்தாலே அவர்களிடத்தில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மிசில்கள் இருக்கின்றன. இந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் மிசில்களுக்கு இணையாக எண்ணிக்கை உலகத்திலே இல்லைங்கிறார். No defence for Israeli missiles in the world, உலகத்திலேயே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் மிகப்பெரியதொரு இராணுவ இதை தளத்தை வளர்த்து வைத்திருக்கிறார்கள். அதே போல் ஜெல்லல் ஆலம் அல் ரிஹாப் என்ற வழக்கமாக தாக்கக்கூடிய ஏரியாக்களை தொடர்ந்து தாக்கியிருக்கிறார்கள். இப்படி அதன் பிறகு ஒரு புது இராணுவ தளவாடத்தை நேற்று ஹிஸ்புல்லா கொண்டு வந்ததாக சொல்கிறார்கள். இஎஃப்பி இது நிறைய அவங்கள்ட்ட இருக்கு. தொடக்க காலத்தில் அக்டோபர் ஏழுக்கு பிறகு உங்கள் இஸ்ரேலுக்கு உள்ளால போட்டிருந்த டனல்ஸை இஸ்ரேலுக்கு உள்ளால போட்டிருந்த டனல்ஸை இஸ்ரேல் தடுத்து விட்டது. அது ஏதோ ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து அந்த நேரத்தில் கைப்பற்றப்பட்டது என்று காட்டப்பட்டது. ஆனால் இப்பொழுது அதனுடைய இம்ப்ரூவ்டு வெர்ஷன் ஒன்று வந்திருக்கிறது. ஹிஸ்புல்லா வந்து டெல் அவிவிலிருந்து நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடி உள்ள பகுதி வரைக்கும் அது தாக்கி இருக்கிறது. அக்ரிங்கிற இடம் வரைக்கும் நாங்கள் போய்விட்டோம் என்று நேற்று ஹசன் நஸ்ருல்லா சொல்லியிருக்கிறார். டெல் அவிவுக்கும் அதுக்கு எண்ணி நூற்றி பதினாலு கிலோமீட்டர் தான் வித்தியாசம். இப்படியே அவர்கள் வான்வழி தாக்குதல் வழியாக ஆக்கிரமிப்பு நடத்தி கொண்டிருந்தாலே டெல் அவிவுக்கு போய்விடலாம்.
இருந்தாலும் ஹசன் நஸ்ரல்லா என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வெயிட் பண்ணுறோம் பழி தீர்க்கிறதுக்கு, அதே பெரிய பனிஷ்மெண்ட்டு. அதை ஒரு இஸ்ரேலிய பத்திரிகை எப்படி போட்டிருக்கிறேன்னா, not even a single missile is fired but the whole Israel is collapsing. அதாவது ரொம்ப அருமையான வார்த்தைகளில் சொல்லுகிறார், ஈரான் இன்னும் ஒரு மிசிலு கூட தாக்கலை, அதுக்குள்ளால மொத்த இஸ்ரேலும் பதுங்கு குழிக்கு போயிட்டு கேபிட்டல் மார்க்கெட் அடிபட்டு போச்சு, அவங்களுடைய பொருளாதார நிலை குலைந்து போய்விட்டது, யாரும் பூமிக்கு மேலே நடமாடக்கூடாது என்ற நிலை வந்திருக்கிறது, அவர்கள் தாக்குவதற்கு முன்னாடியே இவர்கள் அழிந்து விட்டார்கள் என்று அறிக்கை விட்டு இருக்கிறார். அடுத்தது அமெரிக்காவினுடைய கடலாது அமெரிக்காவினுடைய தாக்குதல் எதில் ஹூத்திஸுக்கு மேலே. அதாவது ஹூத்திஸும் நல்ல பயங்கரமாக தடுப்புகளை செய்கிறார்கள், எதிர்த்தாக்குதலை நடத்துகிறார்கள். ஆனால் அமெரிக்கா இந்த முன்னூற்றி ஆறு நாளாகவும் தொடர்ந்து தன்னுடைய கடல் ஆதிக்கத்தை செங்கடலிலும் அதே போல மத்திய தரை கடலிலும் நிலைநாட்டுவதற்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் அதனுடைய தொடர் தாக்குதல் காட்டுகிறது. அதில் இப்போ நேற்று கல்ஃப் ஆஃப் ஏடனில் அதே மாதிரி ரெட் சீல ரெண்டு இடத்துலையும் ஹூத்திஸ் வந்து அமெரிக்காவினோட டஸ்ட்ராயில் கப்பலை உடச்சி அடிச்சிருக்காங்க. அவை பெரிய அளவில் சேதப்பட்டிருக்கின்றன. இப்போ இந்த ஹூத்திஸோடைய தாக்குதல் இந்த அமெரிக்காவுடைய அழிவு பேரழிவு கப்பல்கள் மீது நடந்ததையும் அதில் ஹூத்திஸ் பெற்ற வெற்றியை வைத்து பார்க்கும்போது இப்பொழுது இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்கக்கூடிய பன்னெண்டு கப்பல், அதுக்கப்புறம் ஒரு மூணு கப்பல் மூணு கப்பல் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்வதெல்லாம் இந்த ஹூத்திஸோடைய தாக்குதலுக்கு எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்கும் என்று தெரியவில்லை. ஒருவேளை அமெரிக்கா இந்த யுத்தத்தில் நேரடியாக இறங்கும். காரணம் என்னவென்று சொன்னால் அதனுடைய கடல் ஆதிக்கம் பெரிய அளவில் அடிவாங்குகிறது. ஆகவே இஸ்ரேல் இஸ்ரேலை ஈரான் தாக்கினால் இஸ்ரேல் பதிலடி கொடுக்குதோ இல்லையோ, அமெரிக்கா ஹூத்திஸை தாக்கி கொண்டிருக்கும். அது காசா பகுதியில் போய் தாக்குதல் நடத்தும் அல்லது ஹிஸ்புல்லானுடைய எல்லைகளை தாக்கும் என்பதில் நமக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் ஹூத்திஸை தொடராக தாக்கும். இதை அவர்கள் நன்றாக தெரிந்து வைத்துக்கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்து இப்பொழுது ரெட் சீலையும் மத்திய தரை கடலிலும் கல்ஃப் ஆஃப் ஆடன் என்று சொல்லக்கூடிய ஆடன் வளைகுடாவிலும் வரக்கூடிய அமெரிக்க கப்பல்களை அடித்து விரட்டி கொண்டு இருக்கிறார்கள் அல்லது தாக்கி தகர்த்து அழித்து கொண்டு இருக்கிறார்கள். அதன் பிறகு இந்த யஹ்யா சின்வரை தலைவராக தேர்ந்தெடுத்த ஒரு பெரிய செய்தி எல்லா இடமும் பெரிதாக பேசப்படுகிறது. யஹ்யா சின்வரை வந்து இப்போ வெளிநாட்டுக்கு பேச பேச போவாரா அப்படி இப்படின்னு சில அரசல் புரசலான விவாதங்கள் இருக்கிறது. யஹ்யா சின்வரை தேர்ந்தெடுத்திருப்பதை எதை காட்டுகிறது என்றால் இனிமேல் பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை என்பதைத்தான் காட்டுகிறது. ஏனென்று சொன்னால் அவர் கொஞ்சம் கூட அந்த பேச்சுவார்த்தையில் விட்டு கொடுக்கவில்லை. இஸ்மாயில் ஹனையா அந்த பேச்சுவார்த்தைகளை, போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை கவனித்துக் கொண்டிருந்த போது கூட இவருடைய ஒப்புதல் இல்லாமல் அங்கே நடப்பதில்லை. ஆகவே அவர் முதலில் போட்ட, நாம் அதை தனி காணொலியில் போட்டிருந்தோம், முதலில் போட்ட இதில் அவர் பலமாகவே இருக்கிறார். அடுத்தது யஹியா சின்வார் ஒரு பிஸ்டல் வச்சிருக்கார். அது சைலன்ஸ் உள்ள ஒரு பிஸ்டல் பிஸ்டல் நேற்று அது பெருசாக ஊடகங்களில் பேசப்படுகிறது. அது எதுனா நவம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு இன்றையில இன்றையிலிருந்து ஆறு வருடங்களுக்கு முன்னால் மொசாத் ஏஜென்ட் கொஞ்சம் பேர் யஹியா சின்வாரை, அப்பவும் அவர் தான் ஹமாஸுக்கு தலைவர், யஹியா சின்வாரை கொலை செய்வதற்காக பாலஸ்தீன வேடம் போட்டு முஸ்லீம் பெயரும் வைத்துக்கொண்டு முஸ்லீம் அடையாள அட்டையும் வைத்துக்கொண்டு கான் யூனிஸுக்குள்ளால் வருகிறார்கள். அப்பொழுது அவர் கான் யூனிஸுக்குள்ளால் அவருடைய குடும்பம் இருந்தது. அதை பின்னால் குண்டு போட்டு அழித்தார்கள் என்பதை நாம் இந்த முன்னூற்றி ஆறு நாட்களாகவே நாட்களுக்கு முன் வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கின்ற செய்தி. வந்தவர்களை ஹமாஸுடைய இன்டெலிஜென்ஸ் குரூப்பு மொசாதை தடுத்திருக்கிறது. அவர்களை கேள்விக்கு மேல் கேள்வி கேட்ட பிறகு அவர்கள் அதிலிருந்து தப்பிப்பதற்கு சொன்ன பதில்கள் இவர்களுக்கு சந்தேகத்தை உருவாக்கிவிட்டது. ஆகவே அவர்கள் அவர்களை அடித்து துவைத்து இருக்கிறார்கள். இதில் ஹமாஸை சார்ந்த ஒரு கமாண்டரும் மொசாதை சார்ந்த மீனி என்ற ஒரு பெரிய கமாண்டரும் இறந்து போனார்கள். ஆனால் அவர்கள் கொண்டு வந்த அந்த துப்பாக்கிகள் சைலன்சர் பொருத்தப்பட்ட துப்பாக்கி. இதை யஹியா சின்வார் கவனித்து கொண்டிருந்திருக்கிறார். இதில் அவர்கள் வந்த வாகனத்தில் இருந்த ஒரு சைலன்சர் பொருத்தப்பட்ட ஒரு துப்பாக்கியை அவர் கையில் எடுத்துக்கொண்டார். அந்த துப்பாக்கியை தான் அவர் இப்பொழுதும் வைத்திருக்கிறார். ஆகவே மொசாதோட வேலைகள் யஹியா சின்வாரோட நடக்காது என்பது மொசாதுக்கு தெரியும். ஏன்னா இதுவரைக்கும் அவரே ப அவர் எப்பொழுது இந்த தளத்தில் தலையெடுத்தாரோ அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பல நூறு தடவை இந்த மொசாதுகள் முயற்சி செய்து விட்டார்கள். நேற்று அவர் அந்த துப்பாக்கியை வெளியே காட்டுவதை காட்டுகிறார்கள். ஆகவே மொசாது இனிமேலும் அதுபோல முயற்சிகளை செய்யும் என்பதில் கவனமாக அவர்கள் இருக்கிறார்கள் என்று தெரிகிறது. சவுதி அரேபியா திடீர்னு ஒரு பல்ட்டி அடிச்சிருக்கு. ஈரே ஈரே இஸ்ரேலுடைய தாக்குதல், இஸ்மாயில் ஹனியா மீதான தாக்குதல் ஈரானுடைய சாவர்னிட்டி என்று சொல்லக்கூடிய ஆளுமையை தாக்கி இருக்கிறது, அது உண்மைதான் என்று சொல்லுகிறது. ஆனால் நேற்று பல ஆய்வாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், உரிய நேரம் வரும்போது சவுதி இஸ்ரேலின் பக்கத்தில் சாய்ந்துவிடும். ஏனென்று சொன்னால் சவுதிக்கு மிகப்பெரிய அலர்ஜி இஸ்லாமிய இயக்கங்கள் வெற்றி பெறுவது, அவர்கள் பேசுகின்ற இஸ்லாமிய தத்துவங்கள், இதெல்லாம் சவுதிக்கு மிகப்பெரிய ஒவ்வாமையை கொடுக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு வெஸ்ட் பேங்க் நேற்று ஜனல்ல ஜெனில்ல இருந்து ஓடி போயிட்டாங்கன்னு சொன்னோம். ஜெனில்ல இருந்து ஓடி போய்விட்டவர்களை இன்னும் உக்கிரமாக தாக்கியிருக்கிறார்கள். நேற்று ஜெருசலத்தில் எல்லா வீடையும் இடிச்சிருக்கான். ஆனாலும் கான்ஃபரன்டேஷன் அதிகமாக இருக்கு. இது எப்போ ஹைலைட் ஆகுனா, நேற்று ஹசன் நஸ்ருல்லா பேசும்போது அதை சொல்லி இருக்கிறார். நாங்கள் இப்போ வெஸ்ட் மேற்கு கரையிலும் ஜெருசலத்திலும் எங்களுடைய தாக்குதலை அதிகமாகி இருக்கிறோம், அங்கேயும் இவர்கள் ஓட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் எந்த கம்ப்ளீட் விக்டரின்னு சொல்வது உங்களுக்கு எந்த காலத்திலும் கிடைக்கப் போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இந்த யுத்தம் நீண்டு கொண்டு இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். இந்த சேனலுக்கு ஆதரவு தாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.